என் கனவு கண்ணி.
போடா பண்ணி.
எதுக்கு ஆரி மதிப்பா? எதுக்கு ஆரி மதியா?
ஏடா
எதுக்கு ஆரி மதியா?
என்னப்பா சொன்னா? ஏண்டா ஏதோ சொன்னி, என்ன சொன்ன?
என் கனவு கண்ணி.
உள்ள போறா பண்ணி.
ஏய், நான் உருவம் பண்ணியனாலும் நீ பெரியாண்டவர் பண்ணி மாதிரி இருக்கிறடா. டேய், நீ ரெண்டு பேர்
பூஜா.
இது யாருன்னா ஒரு பேர் சொல்லு.
உனக்கு நீ சாக்லேட் போடா.
பூஜா. பூஜா.
செல்லம்
பூஜா.
கை அச்சு அச்சு காய் கை வலி
கை அச்சு அச்சு.
அபி அபி அபி
சாரு வச்சா தெரியும்.
சாந்தி.
ஏமா அதான் நாடகம் வச்சுறாங்க, பாடமா தெரியுமா?
துட்டுமா துட்டு அம்மாவா வாங்கி போல 40,000 45,000 எதுக்கு சீரா ஊரியா சொரு ஊரியா புட்டுங்க நோவுதா நோவுதா எல்லாருக்கும் 200 300 குத்துனா இப்ப மொத்த துட்டும் வாரி போறான் பாரு. மொக்கால ஓய்.
உக்கால ஓயா.
எங்க அம்மா சொந்தக்காரெல்லாம் சேர்த்து வந்தா மொத்த துட்டு வாங்கி போடுற.
என்ன
ஆ, என் பேர் பாலா.
அக்கா பொண்ணும் அக்கா புள்ளியும் எல்லாரும்
பாலமுருகனா?
பாலமுருகன்.
தம்பிக்காரனையும் சித்தப்பங்காரனையும்
ஆ, பாலமுகேஷா?
நான் பாலமுருகன்.
எல்லாரையும் வச்சுருந்தா பாய் 200 300 துட்டு எல்லாம் ஏமாந்து வாங்கி போடுறான்.
ஏன்னா அசிங்கப்படுத்துறாங்களா? சொந்தக்காரன் அசிங்கப்படுத்துறாங்க. பாலாஜி.
பாலாஜி.
டேய், டேய், டேய்.
ஏறி பாரு.
பாய்.
ஊரா கேப்
சூடாகுதா?
ஏன்னா நாடகம் கண்டா வருவியா?
முந்திரி பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு.
போன் வச்சுக்கிறியா?
ஆ,
போன் வச்சுக்கிறியா தனியா?
ஏன் உனக்கு போட்டு தரேன் சாவா?
ஆ, போனே பார்க்கல.
உன் வயிற்று உனக்கு ஏன்
நான் எந்த வச்சிருந்தேன்?
பேசாத, ஏய் சைலண்ட்.
வயிறு எரியுது?
ஏய்,
அவனுக்கு ஏற்றமா வயிறு எரிஞ்சா அவன் வெளியே வரும்போது டீ உள்ள ஓடுது.
சரி, மெசேஜ் பண்ணு சேனல்ல, அண்ணா எங்க ஊர்ல நாடகம் வந்துருங்கன்னு.
என்னடா ஒரு புது வண்டி எடுத்து ஒரு உதவாதங்கிட்ட குத்துட்டுமே, அவன் இந்த வண்டி ஓட்டுவானா?
என்றும் நாடகம் சேனல்ல கமெண்ட் பண்ணு, வந்துடுறேன்.
கிழவன் கிட்ட எடுத்து புல்லட்டு குத்தா ஓட்டுவானா?
இது இன்னைக்கு நாடகம்னு உனக்கு
ஆக்சிடென்ட் பண்ணிட மாட்டான்.
அறியாதவங்கிட்ட குத்தா தான் ஓட்டுவான். ஏதோ டிரைவர் இருக்கிறான்.
சரி,
சொல்லு.
எங்க எங்க நாடகம் நடக்குதுன்னு எல்லாம் தெரியும்.
எங்க அம்மா வேணுமா? இரு இரு, எங்க அம்மா வேணுமா?
ஒரு யூடியூபருக்கு இது கூட தெரியலன்னா
அப்புறம்
சைலண்ட் சைலண்ட்.
நான் உரிமை கொண்டாடின உனக்கு என்ன நோவுது?
வீடியோ போனீங்கம்மா.
விக்கெட் பாய்ஸ்னு ஒருத்தர்
உனக்கு என்ன கஷ்டம்? என்னால ஊரா
ஆ
விக்கெட் பாய்ஸ்.
பொண்டாட்டின்னு நீயே சொல்லிட்ட பாத்தியா?
விக்கெட் பாய் எல்லாம் சுரேஷா.
இதுல இருந்து என்ன தெரியுது? என் அண்ணியன்னு இவன் சொன்னானா? என் அண்ணன் பொண்டாட்டியன்னு சொன்னானா?
ஆ,
எங்க அம்மான்னு சொன்னானா?
அவன்ல
என்னன்னு எனக்கு ஊரா மனைவி, உனக்கு யாரு?
என் ஃப்ரெண்டு தான், என் மாமனுக்கு பையன் தான்.
என் அண்ணியன்னு நீ சொன்னியா உரிமையோட?
எத்தனை வால் பேக்கில் அடிக்கணும்.
எங்க சொன்ன? அப்ப சொன்ன என்னன்னு விட்டு போறேன், விட்டு போனமா? இது மட்டும் போதுமா? ஜூஸ் கொடுக்குறா.
அவன் ஈடு கலந்து வந்து
ஆ, நான் இல்ல, நான் டீயா குடிக்க மாட்டேன். என் எதிர்த்துல நீ இருக்கிற குடிக்கும் போது
ஒரு வாய் குடிச்சிட்டு குடிச்சேன்னா அவளுக்கு இனிப்பா இருக்குமா. குடிச்சிட்டு கொடு, சக்கரை கம்மியாக்கிதான்.
அந்த பெல்லு வளர்க்காத வாயிலையா?
போ, அதை நக்கினே போ.
மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர்.
தூசு.
மது, உன் பேர் மதுவா? பாக்குறேன்.
முன்னாடி ஏத்திக்கிறாண்டி அம்மா.
பார்த்து.
கை நீட்டி கொடுப்பாங்க. அது கை நீட்டி வாங்குறது கை வலிக்கு வானு சொல்லுவானடா அவன்?
சொல்லுவானா? நேத்து கூட 10,000 ரூபாய் இங்க ஜவுடியா.
கோயில நீ ஊருக்காரன் நான் தான் காசு வாங்குவேன்.
ஐயோ வேணாம்.
ஊருக்காரர் காசு வாங்கி எவ்வளவுதான் இருக்குது என்றதுக்கு முன்னே என் காசு கொடு, என் காசு கொடு, நான் முதல் பஸ்ஸே போறேன் கேக்குறான் தானே.
அவன் தேவடியா லட்சுமணன் கேட்க மாட்டான்.
என் காசு தானே கேக்குறேன். என்ற காசு தானே உனக்கு நான் கேக்குறேன்.
எண்ணி பார்த்து கொடுக்க மாட்டேன்.
நீ தான் எண்ணி பாக்குற பெரிய இதுவா நீ? குடுக்குற காசு வாங்கி கணக்கு பார்த்து கொடுக்க போவான்டாடா. நான் ஊருக்கு
எவ்வளோ சப்ஸ்கிரைப் வச்சுக்கிறான்?
சைலண்ட் சைலண்ட்.
பண்ணா போறேன், ஊருக்கு பண்ணா போறேன், எங்க நான் போறேன், எங்க நான் வரேன், என் இஷ்டம், என் கஷ்டம். டேய், நான் நினைச்சேனா என் சாமர்த்தியம் இதே ஊர்ல கூட சின்ன பசங்களை கரெக்ட் பண்ணி டூ வீலர்ல கூட என் வீட்டுக்கு போவேன்டா.
அம்மா முந்தானி வழுக்குடா.
ஒரு நாளைக்கு ஒரு பசங்களோட போவேன். நீ என்னடா பையன்?
போவேன்.
போ போ.
நாங்க அதுல இருக்கோம் மீன் பிடிக்கும்.
ஆமா.
நல்லா குடிச்சுக்கடா, கீழே படுக்க போட்டுக்கடா.
வலியில வலியில.
உள்ள போய் சண்டை போடுற மாட்டி கொடுக்கணுன்ட்டு என்னதான் ஓனர் உதவ.
எல்லாரும் பேரும் ஊர்ல போய் எழுத போறியா நாட்டுல?
அதுக்கப்புறம் ஊர்ல அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க வந்தா யாராவது கூப்பிட்டு
மகாராணி.
ஓடி போத்தணும்.
பாரு, கையத்துங்க போட்டுச்சுன்னா
கூப்பிட்ட குரலுக்கு கை கட்டி வாய் போட்டு என்னமா?
பாப்பா
கட்டின
அது பரமேஸ்வரி கையெடு அப்படின்னா
முன்னாடி ஞாபகம் வருது அப்பப்பா.
பொண்டாட்டி அக்கா சீக்கிரமா சொல்றா நடக்கிற சாணி கலோட குந்தாணி.
எடுக்கும். அந்த பொண்ணு பேர் என்ன? மறந்துட்டேன்.
நான் நாடகத்துக்கு வரும்போது கம்பெனி விட்டு வரேன்.
தர்ஷினி. கால் எடுன்னா எடுக்கணும்.
ஏய், அதனால என்ன பண்ணலான்னுக்குற?
டேய்
சும்மாலாம் கூட்டம் வரக்கூடாது.
அதே நான் பண்ணா லீவ் போட்டுரு, ஒரு லீவ் போட சொல்லு.
அதெல்லாம் கேட்கல. ஆ சரிம்மா, சரி விடு, என்ன பண்ணுறது, லீவ் கொடுக்க மாட்டேன். சரி சரி ஆமா.
சரி, மியா பேசல.
ஏன்னா ஆ
காலையில் 8 மணி ஆச்சுன்னா தட்டு தூக்கி தட்டு தயிர் சாதம் கொட்டு பாரு.
தயிர் சோறியா?
அது தயிர் சாதம் பேசு.
நீ போடுற தயிர் சோறு போயிட்டு வந்தா மயிறு மயிரா போகுது பாரு. ஐயோ ஐயோ, அம்மா கிட்ட பசிக்கிற ஒரு வார்த்தை கேட்டா போதும், அம்மா திபு திபுன்னு தோத்து பின்னாடி ஓடி போய் அப்படியே தலைவாழ எலியா தோணு போட்டு திபு திபுன்னு 6 மணி உள்ள போய் கூத்து பாய்ந்த பீஞ்சுன்னு வந்து எலியில வச்சுட்டு அம்மா இலைக்கு நடுவுல நின்று ஊத்து பாரு ரசத்தை தம்மா தம்ம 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 தம்மன்னு ஊத்தும். அப்படியே பசங்க அள்ளி சாப்பிட்டா என்ன டேஸ்ட், என்ன ஒண்ணு உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்காதான் வேற ஒண்ணு.
நல்லா இருந்துச்சாடா?
ஓ அருமையாச்சுப்பா.
டேய், இந்த பெட்டி மெசி மெசி காலெல்லாம் வலிக்குது.
ஏன்னா ஆஹா,
எனக்கும் ஒரு சொம்பு பிடிச்சி கூட குடிச்சு பார்க்கலாம்.
ஓஹோ, அவன் என்ன பண்ண போவான்? நைட்டு ஃபுல்லா இந்த பெட்டி மேய்ச்சி கிடக்குறேன்.
ஆ
என்ன கை காலெல்லாம் நோவு தானே செய்யும், நீ கவலைப்படாத.
ஆமாண்டா.
நான் அம்மா வந்து சொம்ப வச்சிடுறேன்.
ஆ ம்
அம்மா சொம்பு ஃபுல்லா நினைனா தம்ம தம்மன்னு ஊத்துறோம். அப்படியே சொம்போட எடுத்து சாப்பிட்டேன் சும்மா கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி.
ஆ
ஏய் நான் எப்படா வாசிற பாவி, நீ எப்படா வாசிற?
ஆ போடா.
போடா பாய்.
ஏய் சாணி, உடம்பு ஆட்டம் ஆண்டுக்கிறோம், உடம்புலாம் பெஜாராகுது.
ஏய் என்னடா
உனக்குமா?
எனக்கு கொஞ்சம் ரசம் பூச்சிக்கிறா.
ரசம் வேணுமா? பாவம் என்ன பண்ணுவோம், அறியாத புள்ள, கல்யாணம் ஆகாத புள்ள, நைட்டு புள்ள இந்த காஞ்சி காட்டி போட்டு அடிச்சு நடக்கிறேன். என்ன கை காலெல்லாம் நோவுதானே செய்யும், உனக்கு சொம்பெல்லாம் பத்தாது. நான் அம்மா கிட்ட அண்டா எடுத்து வச்சுறேன். அம்மா அண்டா புள்ள நின்னா ஜம ஜம ஊத்துறோம். அண்டால ஒரு சொம்பு ஒன்று எடுத்து போட்டேன். அந்த சொம்பு மொண்டு மொண்டு குடிச்சிட்டு அம்மா. ஏய் போயிட்டா கம்மியா.
ஓய் மிச்சா மிச்சா, எனக்கு கூட குரல் கொஞ்சம் கரகரனுக்குது.
என்ன மாமா? மகுடா பாய். ஆ
அம்மா கிட்ட ஒரு டம்ளர்ல ஈஸ்வரன் டம்ளர்ல வாங்கி கூட ரசம்.
யாரு இது? பேசுனால யாரு அவன்?
ரசமா? ஏய்
பொம்பளை வேஷம் போட்டு கண்ணாடி போட்டு
ஏண்டா பூபதியா, என்ன கொயால வந்து ஆள் ஆளுக்கு ஒரு டம்ளர் பிடிச்சி குடிக்கிறதுக்கா?
ஆ அதானா
சோத்து முன்ன உள்ள போய் தேவடியா?
ஏய் இங்க வாடா, இங்க வா, இங்க இங்க வா கிட்டா.
சொல்லுமா. ஓ இல்ல இல்ல வரமாட்டோமா.
அம்மா போட்டா வரமா.
இல்லம்மா வேணாமா.
என்ன இது பனியன் போட்டுக்குது, அது நெத்தில போட்டு வச்சுக்குது.
இல்லம்மா வேணாம் வேணாம். ஆஹா
ஏய் வாடே டேய், ஏய் வாடே டேய்,
தலை கட்டுக்கிற வேணாமா.
வாடா, அத பெருப்பாய்
அம்மா கீழே ஊத்துவாங்க நக்கிட்டு போடுறா வாடா.
என்னத்தா?
ரசம்
ஓ இலையா?
அதாவது வந்து அவர் என்ன சொன்னாரு?
இலைதான்
அவர் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னாரு? இவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உள்ள போச்சு எப்படியா?
உள்ள போடி தேவடியானாரு.
அவர் நான் கணக்கு தான் வைக்கிறதில்ல. அவர் பேசுறதுலாம்
அப்படி சொல்லணும், நீ ஏன் போட்டு வைக்கிற?
போட்டு வைக்கணும். ஆடுற வேலை அப்படியே அதனால போட்டு வைக்கிறேன்.
ஏய்
ஆடுற வேஷமா அப்படித்தான், செய்யற வேலையும் அப்படித்தான்.
போடு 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 போடு, மேலே மேலே போடு, மேலே போடு
வேணாம். ஏதோ
வெடி காட்டல.
போடா. ஏய்
பேச்சு ஆகுது.
ஏய் போடா. நான் ஓயா கண்டி புடுக்கு.
டேய், அவனுக்கு எவ்வளவு வாரம், எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிரு இருந்தா அவங்களா கேவலமா பேசினாலும் என்ன ரசம்
அதானா? ஆமா அம்மா அஷ்டமா. ஐயோ எப்படியா
எவ்வளோ அடிக்கிறியோ அவ்வளோ சூத்து அப்படியே உப்புது பாரு.
ஏய் மாட்டா மாட்டா பையா வாட்டா அடிக்கடிக்கா சூத்து ஆவுல அடிக்குது சொல்லிக்கிறேன். நம்மள கல்யாணம் அடிச்சுக்கோ கல்யாணம்.
அதை தானே சொல்லிங்கிற நானா.
பாரு, எண்ணெயில போட்ட விட்டு போட்டு, எண்ணெயில போட்ட விட்டு போட்டு போறோம் போறோம்.
ஓ
டேய்
சைலண்ட் சைலண்ட் அடி வாங்குனியா?
போட வரோம்.
சைலண்ட்.
நான் என்ன சொல்றேன்னா,
ஏம்மா டோர் சாத்துமா. உன் கண்ணு போல இருக்காது, ஏன் அதை காட்டி கிடக்குற அப்பப்பா?
ஏன் உன் கண்ணு குத்துதா?
இந்த பாரு, இந்த வயசுல கூட என்ன வாட்டுமா பாரு, பாத்துக்கிட்டு போய் உட்காந்து.
டேய், அவங்க பாக்கிறதுக்காக தான் வச்சுக்கிறாங்க.
ஆஹா பவுல் போட்டு
அவங்க பாக்கிறதுக்கு நான் காட்டிக்கிறேன்.
ஏன் அந்த சண்டை விடுறடா?
அதான் வாயில
கொழுந்தனாரே, நீங்க கோவப்படுறது ஒரு வகையில நியாயம்தான். ஏன்னா அண்ணன் பொண்டாட்டி
ஆ
மத்தவங்க கிட்ட பேச தொடர்பு இருக்கும்போது குழந்தைனார பார்த்துட்டா யாருக்காவது கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமா ஆமா
கொழுந்தனாரே, நான் சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க அண்ணே.
நம்ம குடும்பமான போகக்கூடாது, நம்ம குடும்ப கௌரவம் கெட்டு போகக்கூடாது.
ஆமா
அதனால நான் அவரை விட்டுறேன், அவரை பேச மாட்டேன், இனிமே அவரை பார்க்க மாட்டேன்.
சத்தியமா அண்ணி உண்மையா சொல்றேனே. ஆனா உண்மையா தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா பாலூட்டி சீராட்டி வைத்த அன்பு தாயே அம்மா, இதுவரை நீ எந்த தவறு செய்யலமா. இந்த தளபதியார் ஒரு தவறு செய்யறியே, அந்த தவறு மட்டும் செய்யணும் தெய்வத்துக்கு சமமா. தளபதியார் விட்டுடுவே, பார்க்க மாட்டியா?
சத்தியமா சத்தியமா
சத்தியமா?
எல்லா வேலையும் பண்றான் அவன்.
தலைவர் பேச மாட்டேன். ஆனா ஒண்ணு, நீ என் குழந்தை தானே, வெளியில இருக்கிறவங்கள வச்சுக்க நான் தான் கேவலமா பேசுறாங்க.
என்ன? ஆமா, அதனால
என் செல்ல என் குழந்தை நான் தானே, என் பால் குட்டிய அண்ணி சொல்றது தப்பா நினைச்சுக்காது.
சைலண்ட்.
சொல்லுங்க அண்ணி.
அதாவது வந்து என்ன சொல்றேன்னா, அண்ணன் பொண்டாட்டி தானே,
ஆமா ஆமா. ஏய் வச்சுக்கிறா, டேய் வச்சுக்கிறா, டேய் ஆடி மாசம் போனா கூட ஆஃபர்டா, தீபாவளி ஆஃபர் விட்டுறாங்க.
இந்த பொண்ணு பேர் இந்த பொண்ணு பேரு
டேய் என்னடா இவன் வானான்றா பாப்பா.
யாருன்னே தெரியலையா? சரி விட்டுரு.
டேய்
அண்ணி நீ என்னமா சொல்றீங்க என்னமா சொல்றீங்க நினைச்சா என்ன அண்ணி?
நீ போன் கொடுத்துருந்தியா? அந்த அக்கா பேரு
நான் யாரு அண்ணி? உன் வயிற்றுல சுமந்து பெற்றலானோ நான் யாரு அண்ணி?
ஆ
உன் புள்ள அண்ணி. என்ன தவறான ஒரு என்ன கூப்பிடுறிய?
போனு கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம்
ஏய்
ஏமா
நல்லா இருக்கும்டா அதெல்லாம்.
குறைச்சிங்கனாக்கா நல்லா இருக்கும்.
என்னம்மா சொன்னாவன்? வீட்டு மையம் வீட்டுக்காரன் சொல்றதுன்னா போறான் அவன்.
என்ன
சரி விடு, சண்டை போடாத, நான் பார்த்துறேன்.
வீட்டுக்காரன் சொல்ல போறான் அவன். எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. நீ கம்முன்னு ஓரணும், கவனம் பேசு.
போதும் போதும்.
ஓரணும் ஓரணும்.
சரி விடு விடு, சண்டை போடாத.
ஏய் முன்ன வாடா அப்படியே என்ன மாறிக்கிறா?
பாப்பான்ற அக்கா மாரி
ஆமா,
நம்ம போட மாட்டேன் கொல்லு கொல்லுங்க.
பாப்பாவா?
இதை போட
அக்கா மாரி.
ஏய் என்ன சத்தம் பண்ண கம்முனு என்னடா பண்ணிக்கிறீங்க?
போடுறேன்.
ஏய்
ஏடா பிங்கில் பாரா?
சார் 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 இரு சார் இரு சார். ஐயா ஐயா இரு ஐயா இரு ஐயா சார், எது வந்தாலும் பேசிட்டு இரு சார், அடிக்காத சார் இரு சார். நானா வாயை கூத்து சூத்த புண்ணாக்கிறேன்
நீ ஆம்பளையா நீ ஆம்பளையான்னு கேக்குறேன்.
ஓ அது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகம் இருக்குது.
ஆம்பளையா ஒரு ஆம்பளை வந்து அடிக்கிறான்.
அவன் அடிக்கிறான்
ஏய், ஆம்பளை வந்து என்ன பண்ணான்?
அடிக்கிறான் அவன்.
அடிச்சு அடிக்கிறதுல திரும்பியா என்ன கொலைய நல்லா தானே அறக்கிற பாக்கி வரான்.
நான் என்ன பண்றது? அவன் பாக்ஸிங்லாம் கத்துக்கிறான். பக்கு பக்குன்னு குத்துறான் ஆளு. அவன்
போறோம் போ.
கையில்.
ஏய், ஆம்பளையாண்ட கை வைக்கிற, ஆம்பளை கை வைக்கிற.
அடிக்கிற நீ அண்ணி, நீங்க அண்ணி தாய்க்கு சமமானங்க. என்னை அடிக்க உரிமை இருக்கு, அணைக்க உரிமை இருக்கு. அப்படிங்கும்போது யார் அவ?
ஏய் போடா. Sir sir sir.
சொல்லுட.
அண்ணி, அவன் வேலைக்கார பையன் என்ன கை நீட்டி பேசுறான் அண்ணி அவன்.
வேலைக்காரன் வேலைக்காரன்னு சொல்லக்கூடாது.
ஏன்
அவனுக்கு முழு உரிமை கொடுத்துருக்குறேன்.
ஆமாடா டேய், ஆமாடா, என்ன முறைகிறா?
நான் நினைச்சேன்.
அட மூக்குல பூரா விட்டுருவேன்.
போறான் உன்றியா?
ஏய் முறைக்கிறான் பாரு, ஆஞ்சினார் மூக்க. சார் சார் சார், சும்மா சார், அதான் பிரிவு சார்.
டேய், நான் நினைச்சேன்னா என் நாத்தனாக்காரி, அதான் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த அரண்மனைக்கு மரும் புள்ளியாக எனக்கு மரும் புள்ளியாக
இவனா?
அவன் தங்கச்சியா எனக்கா?
என்னடா
அம்மா, நான் இறங்குன்னா அப்படியே 3 சால் ஓட்டுவேன்.
மூணு சால் ஓட்டியா?
ரொம்ப ஆசைமாக்குற உனக்கு பேச சொன்னா
போடி எப்படியா
ஏய் பார், நான் சொல்ற தப்பா நினைச்சுக்காதே. காதை காதை வச்சு முடிச்சுக்கலான்னு சொல்றேன்.
அண்ணி, இவ்வளவு நாளுக்கு அண்ணி இந்த மரியாதை கொடுக்குறேன். அந்த மரியாதை காப்பாத்தி போனா உனக்கு நல்லது எனக்கு நல்லது, போங்கட்டு.
அப்படியே பெரிய இவனும் ஆட்டம் போய் உங்க அண்ணங்கிட்ட போய் கீச்சிருவேன், நட்டுருவேன், புடிங்கிருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன்.
ஏய், நானும் என்ன சொல்லியிருப்பேன்,
நீ
ஓடுறான் பாரு, அப்படியே
ஆனா குடும்ப கட்டுப்படணும்னு சொல்லல. என்ன என் ஆணவனால் தாங்க முடியாது.
பையா, நீ யாருக்கிட்ட போய் சொல்லிக்கோ, நீ அவர்கிட்ட போய் சொல்லிக்கோ.
ஓடுறான் பாரு, தோட்டத்துக்கு தப்பா மூக்க சொல்லிக்கோ.
நீ ஊரை கூட போறியா, நாட்டாமக்கார கூட போறியா, தலைவர் கூட போறியா, யார ஒன்னாலும் போய் சொல்லிக்கோ.
ஆமா அதானா நாட்டம் கூட தள்ளி போடுவான்.
ஏய், நீ போய் கலெக்டர் ஆபீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருடா.
கம்ப்ளைண்ட் கூடியா.
இந்த அம்மால
கலெக்டர் ஆபீஸ் கம்ப்ளைண்ட் யாரு அவமானம் போவான்?
ஆ
யாரால ஆட்ட முடியாதா?
ஆமா ஆமா
ஏய்
இந்த அம்மால யாரால ஆட்ட முடியாது, இந்த அம்மால யாரால ஆட்ட முடியாது,
அம்மா தான் ஆட்டுவா.
ஆமா ஆமா.
அசைக்க முடியாது.
உன்னை ஆட்டவும் முடியாது, உன்னை தள்ளி அவனால ஓட்டவும் முடியாது.
ஏய்,
டேய், நானே ராஜா, நானே மந்திரி, நானே ராணி, நானே போலி.
ஆனதுல ஐயாது, ஆனதுல ஐயாது கொண்ட ஆனதுல ஐயாத எத்தனா என்னதான் என்ன
நான் தான் மல்லானுக்கிறேன். நான் தான் அப்படிதான் இருப்பேன்டா. என் இஷ்டம், என் கஷ்டம், என் துக்கம், என் துயரம் உனக்கு என்ன வந்துச்சு?
என்னால பொறுத்துக்க முடியாது நீ, இதெல்லாம் என்னால பார்க்க முடியாது.
என்னடா? டேய், உனக்கு இந்த அரண்மனை இடம் தான் நீ பாத்துட்டு இருக்க.
எங்க போவ
சத்து படா, சத்து படா, சத்து படா, சத்து படா, சத்து படா, சத்து படா. நாயே ஏன் இல்ல, கொலை இல்ல, குட்டை இல்ல, மடு இல்ல. டேய், அது இல்ல, இது இல்ல. ஒரு மணி இருந்தா தூக்கு மாட்டி தூங்குடா.
தூக்குமா சாவடா.
ஓசூரி ரசமே ரச குடி சாப்பிடா.
ஆஹா அதெல்லாம் மாட்டோம்.
கரல கதை சாப்பிடா, கரல கதை.
அண்ணி?
நான் சாவத்துல என்ன வளர்த்தீங்க?
அதெல்லாம் பண்ண மாட்டான்.
செத்து போல.
நம்ம எல்லாரையும் சாவ வச்சிருவான் அவன்.
நீ இருந்து என்ன லாபம்? நீ இருந்து என்ன லாபம்?
இந்த கட்டுறாவில பார்த்து செத்தா போடலாம்.
எதுக்கு போறாது? எதுக்குடா செத்துடு செத்துடா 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 செத்துடா.
நீ உண்மையா சொல்றேன், இது உண்மையா சொல்ற. இப்ப நினைக்கிறேன்.
செத்து போடா, ஒன்றும் சௌகரியமாக இருக்கும் அவங்களுக்கு.
ஏன்டா டேய் சும்மா இருக்க மாட்டேடா.
அடி அடி
வாங்கிடுச்சு. என்னதுடா கண்டுபிடிடா பாருமா, என்ன வேண்டுமா?
ஏய், இனி மேற்கொண்டு வரன்னு வரக்கூடாது.
அதானா?
இவனுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்துட்டு நான் போன இடத்துக்கு போய் இருக்கலாம்.
ஆ ஆ சொல்லுமா.
வாங்க.
என்னதுமா? ஏய் நீ தானே கூப்பிட்டா?
சரி.
அட பொறம்போக்க, அது சொன்ன நானு காதுவே இல்லையா?
என்னம்மா சொல்லிருந்தா? என்னதா உள்ள நம்பர் வாங்கி தருவா. சரியா தூரா. நான் உனக்கு கோழிக்கறி போடாதனால தானே என் காது குச்சி கட்டி நடக்குது.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் கவிச்சே சாப்பிடுவேன். எத்தனை மாசம் இது?
9ஆம் மாசமா?
எத்தனை மாசம்?
ஓ ஐயா, 9ஆம் மாசமா?
எத்தனை மாசம் கொளுத்துந்து பொண்டாட்டிக்கா
அடுத்த மாசம் டெலிவரி. தண்ணி ரொம்ப இருக்குது, வேற ஒண்ணு.
ஏட்டு கொடுத்தாங்களா?
ஆ உன்னை எந்த ஊர்ல எவன் லோடு ஏற்றி டெலிவரி பண்ண போறான்?
எனக்கு தான் நிக்காதே.
நீ தான் கொட்டி மூட்டமாச்சு. ஓ எப்படியா கேட்க
ஏய் ஏற கைய குடுறா அவட்ட.
அவங்க பெத்தாங்களா இஷ்டம் போட்டாங்களே. கண்டவங்களாம் நான் ஒரு போறாங்க.
ஏன் நீட்டுற கைய புடுற ஓட்ட பிச்சை இருக்கு.
எதுக்கு எதுக்கு நீ பிச்சை எனக்கா?
பிச்சை இருக்கிறா, வேற என்னத்துக்கா?
ஏன் கையில் திருவோடா?
நான் சோறு துண்டு.
ஏய், நான் யாரு? வைரக்கோட்டை நாட்டு இளவரசன். வருங்காலத்துல இந்த நாட்டுக்கு மாமன்னே.
ஆ ஆ ஆமா,
என் கையில திருவோடா. திருவோடு எடுத்துட்டு போ, நாய்களை எடுத்து போங்க.
நாய்ங்களா?
யார நாயே? யார்?
ஏமா நான் கடை நாய், நீ பொட்ட நாய்.
இந்த பார், இனி மேற்கொண்டு சீமத்தோர ஏன் வந்துட்டியா? ஏய், இனி மேற்கொண்டு நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த நாட்டை நீ பிக்கிறது எனக்கு தான் அசிங்கம், எனக்கு தான் அவமானம்.
நேரம் என் கம்பெனி வந்தா யாரும் பாட்டு தான் பாட்டு கச்சேரி தான்.
அதனால இந்த நாட்டை விட்டு எங்க கண்காண தேசத்துக்கு போயிடு. இந்த பார், இவன் கையில ஓட்ட கொடுத்துருக்கிறேன். யாராச்சும் ஒரு பார் 2 ரூபாய் போட்ட
ஏய் தேவடியா அங்க பாருங்க.
நான் இந்த மாதிரி பேசி நடக்கிறா பாரு. போ டைம் போடு.
என்ன பண்ணுது? நான் போட வேணாம்னு சொல்லுங்க. துச்சி பேட்டை துச்சி நாங்க யாரும் பேசுறதே கிடையாது. எத்தனை வந்து எவ்வளவு ஒண்ணுனா
ஏன்டி எங்க அண்ணன் அடிக்கிறாரா?
அவரு நாடக நடிகர். அவரு ஆர்ஆர் பண்ணாச்சுக்கோ, எங்க அண்ணன் வச்சான், எங்க அண்ணன் வச்சான்.
நடக்கிறியா?
அதோ தெருக்கூத்து ஆடுவாரு, இந்த ரோஜாவில் ஆடுவாரு, கலையில ஆடுவாரு. அது ராமன் பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, அவரும் ஆடுவாரு.
என்ன பாட்டு பாடு? என்ன ஒரு புண்ணிய உனக்கு தெரியாதா?
முக்கியமான ஆளு தான் எங்க ஊர்ல. என்ன இருந்தாலும் பாத்துக்க தெரியல, ஆடினாரு வேஷம் போட்டுன்னு அந்த மாதிரி தான் ஆடுவார்.
பெலா செட்டி மூஞ்சியா? அண்ணன்
நேரம் எங்க தோட்டம் நாடகம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோ, வேஷம் போட்டு ஆடி.
பெலாசெடி முடிஞ்சல பெலாசூர்னாரு.
அவனு சொன்ன பெலா செட்டி மூஞ்சின்னு.
அவன் தான் சொன்ன பெலாசூர் சொன்னாரு.
ஏன்னா போடா ஓரம்.
நீ ஓரம் இல்லாண்டா டேய் உங்க வழியா.
என்ன பாட்டு பாடி புத்தி எங்க இருந்தாங்க?
பசங்களா இப்ப யூடியூப்ல அதுதான் வச்சு டென்ட்ரு இப்பதான் அந்த பாட்டு தான்.
பாடு.
காவா காவா வாக்காவா.
காவாக்கு போற புத்தி விட்டு போதா பாரு இவனுக்கு. எங்கத்தான் காவாக்கு போறான்?
Once more, once more, once more.
அடி வாட்டு பள்ளிய சகாச்சாரியா அவன் அடுக்கு அவனுக்கு கேளு. எதுக்கு வரணும், ஏன் வரணும், ஏன் பேசணும், எதுக்கு சொல்லணும்? ஏன் மூணு அடி வாட்டு பள்ளிய சகாச்சாரியா அப்ப மூஞ்சி கேள்வி மூஞ்சி யாருங்க வந்து
போத்தி போத்தி.
மாமியாரா? அவ மாமியாராவா? அவ மாமியாரான்னு கேக்குறேன். மூஞ்ச பத்த நல்லா கேள்வாது மூஞ்சி போட்டு வெள்ளப்பாரு எப்படி ஜேசி மேல
தெய்வமே சந்தோஷம்.
ஏய் எங்க தொட்டு கும்பிட போறப்பா?
கோயில்ல கோயில்ல தான் சாமி இருக்கும்,
எதுக்கு வந்து
ஆ
நான் தொட்டு கும்பிட்டேன்.
அங்கதான் இருக்குதா கோயில்?
ஐயா
ஏய் அது உங்க அம்மா வரமாட்டாங்க இருக்கிறான்.
யாரா பாட்டு சொல்லு.
அந்த ஆயா பரவ அப்பதான் ஓவரா பேசிக்கிட்டு
நீரா போட்டோ.
ஏய் கேரியா சமாளியா
ஏண்டி கேவியா
சமாளியா வந்தியா ஆட்ட பாத்தியா கம்முனு வீட்டுக்கு போய் ஏன் செவடியா வாயில போட விடும்.
பேசுறியா? வாட்டு பள்ளியா சகல்தார அன்னிதானே கூப்பிடுறா, அன்னிதானே கூப்பிடுறா. அவன் ஆசை ஓட்ட அந்த தீத்துருவா சொல்லித்தான் அனுப்பான்.
ஒரு நாளைக்கு பால் மாட்டா வேஸ்ட்.
அவன் பேச டேய், இந்த நாட்டுல இருக்க நாட்டு விட்டு போயிடுறேன். போயிரு போயிரு.